பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 49, இறை வார்த்தை 25. ஆண்டவர் கூறுவது இதுவே: சிறைப்பட்டோர் வலியோரிடம் இருந்து விடுவிக்கப்படுவர், கொள்ளை பொருள் கொடியவன் கையினின்று மீட்கப்படும். உன்னை எதிர்த்து போராடுபவருடன் நானும் போராடுவேன், உன் பிள்ளைகளை விடுவிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்க, உமது கையிலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீரும் எங்களை அரவணைத்து எங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எப்பொழுதுமே உமது பிள்ளைகளை தேடி வந்து ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆதாமும் ஏவாளும் உமக்கு எதிராக பாவம் செய்த பொழுதும், ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி ஆதாமை தேடி வந்து அவரை மீண்டும் ஆசீர்வதித்து விழுந்த இடத்திலிருந்து தூக்கி அவர் வழியாக இந்த உலகத்தை பல்கி பெருக செய்தீரே சுவாமி. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் உம்மை நோக்கி இல்லாத பிள்ளைகள், விசுவாசம் இழந்த பிள்ளைகள், நம்பிக்கை இழந்த பிள்ளைகளை நீர் தேடி வந்து நம்பிக்கையை ஊட்டி விசுவாசத்தை அதிகரித்து விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நடக்க செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. வேதனையோடும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து வேதனைகளை அப்புறப்படுத்தி, என் மகனே மகளே, உனக்காக நான் கல்வாரியில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டேன், இனி நீ வேதனை அடைய வேண்டாம் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் மார்போடு அணைத்து தாலாட்டி சீராட்டுகிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆன்மீக தாகத்தோடு உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு காட்டாற்று வெள்ளத்தை போல ஆன்மீக ஆசீர்வாதங்களினால் நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, எங்களுக்கு எதிராக போராடியவர்களை நீர் எங்களிடமிருந்து அப்புறப்படுத்தி நீரும் அவர்களோடு போராடி எங்களை விடுவித்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, சிறைப்பட்டோர்களை நீர் விடுதலை செய்து நம்பிக்கையை ஊட்டி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி ஆண்டவரே. அவமானம் பட்ட இடத்திலே தலை நிமிர்ந்து நடக்க எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு வலிமையும் பலத்தையும் கொடுத்திருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தகப்பனே, உமக்கு எதிராக தீச்செயல்கள் புரிந்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், கலகம் செய்யும் வீட்டார்களாக நாங்கள் இருந்திருக்கின்றோம், வணங்கா நக்கு உள்ளவர்களாக இருந்திருக்கின்றோம். வணங்கா கழுத்துள்ள பிள்ளைகளை மீண்டும் நீர் அரவணைத்து தேற்றி அவருடைய பாவங்களை மன்னித்து நீர் புனிதப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. பாவ கட்டுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கட்டுகளை அறுத்தமைக்காக உமக்கு நன்றி. உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை மாற்றி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தீமைக்கு மேல் தீமை செய்து பாவத்திற்கு மேல் பாவம் செய்து தன்னுடைய வாழ்க்கையை இழந்து தவிக்கக்கூடிய அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். கணவன் வீட்டில் இல்லை, மனைவி வீட்டில் இல்லை என்று சொல்லி துணிகரமாக பாவம் செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ரகசிய பாவம் செய்திருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது திரு சமூகத்தில் எல்லாமே வெட்ட வெளிச்சமாக இருக்கும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, நீர் எங்களை மறக்க மாட்டீர். ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோம், எசாயா 49வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன், என் சுவர்கள் எப்பொழுதும் என் கண்முன் நிற்கின்றன என்று. ஆம் தகப்பனே, எங்களை உமது உள்ளங்கையில் பொறித்து வைத்து ஆண்டவரே எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து எங்களை சுற்றிலும் ஆண்டவரே நீர் இருப்பதற்காக, ஒரு வீரனை போல் இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, வரக்கூடிய நாட்களிலே பாவத்தில் விழுந்து விடாதபடி மீண்டும் எழுந்து நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அநேக பிள்ளைகள் நடந்து முடிந்த காரியங்களை நினைத்து நினைத்து மனவேதனையோடு இருப்பதை பார்க்கின்றோம். ஆண்டவரே, நான் பாவம் செய்து விட்டேனே, குடும்பத்தில் பிரச்சனையும் தரித்திரமும் இருக்கிறதே என்று சொல்லி மன உளைச்சலோடும் மனவேதனையோடும் ஆண்டவரே தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எசாயா 43வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்தியாது இருங்கள் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, முன்பு நடந்தவற்றை மறந்துவிடவும் முற்கால நிகழ்ச்சிகளை பற்றி சிந்திக்காமல் இருந்து ஒவ்வொரு நாளும் நீர் செய்யக்கூடிய புது புது செயல்களை அறிந்து கொண்டு என் ஆண்டவர் என்னை பாலை நிலத்தில் வழி நடத்தினாலும் அந்த பால் வழியிலே நீரோடைகளை தோன்ற செய்து என்னை வளமாக வைப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரல் உமது செவிக்கு எட்டுவனவாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் எழுந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை போற்றி புகழ்ந்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய வழிமறைகளை ஆசீர்வதிப்பீராக. வழிமரபினர்கள் வெட்கம் அடைந்து விடாதபடி பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டு வழி தோன்றர்களுக்கு ஆசீர் வழங்கி நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் செழிக்க செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை படைத்திருக்கின்றீர். கருப்பையில் உருவாவதற்கு முன்பாகவே எங்களுக்கு உதவி செய்து பெயரிட்டு அழைத்து இருக்கக்கூடிய என் அன்பு நேசரே, இதோ உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும், விண்ணப்பம் செலுத்தியிருக்கக்கூடிய விண்ணப்பங்களை ஆசீர்வதியும், தேவைகளை சந்திப்பீராக, பிள்ளைகளுடைய கலக்கங்களை எடுத்து மாற்றிடுவீராக, உன்னத பலத்தை கொடுப்பீராக, விண்ணகத்தை திறந்து ஆசீர்வாதங்களை பொழிந்து தாகமுற்ற ஆத்துமாவிலே என் ஆண்டவருடைய வல்லமை கடந்து வந்திட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கடலில் வேலை செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கடலையே நம்பி தொழில் புரிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடலில் பயணம் செய்வதும் கடலில் தொழில் புரிவதும் மிகவும் கடினம் என்பதை அறிந்திருக்கிறார்கள். ஆனாலும் உம்மீது நம்பிக்கை வைத்து அனு தினமும் அந்த தொழிலை செய்து அதில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு தன்னுடைய குடும்பத்திலே அவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கவும் திருச்சபைக்கு உதவி செய்யவும் நீர் உதவி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. எப்பொழுதும் உண்மையோடும் நேர்மையோடும் இருக்கவும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய செல்வத்தில் அவர்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் மன அமைதியும் கொடுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் வாசிக்கின்றோம் நீதி மொழிகள் 11வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையில், தம் செல்வத்தை நம்பி வாழ்வோர் சருகென உதிர்வர், கடவுளை நம்பி வாழ்வோரோ தளிரென தழைப்பர் என்று சொல்லி உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நாளிலே தளிரென தழைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. குடும்பங்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் பொல்லாப்பான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். விபத்தினால் பாதிக்கப்பட்டு கை கால்களை உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை தொட்டு குணமாக்கி உன்னத பலத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து நீர் எங்களுக்காக பரிந்து பேச வேண்டுமாயும் உமது மகனுடைய வல்லமையும் பலத்தையும் பெற்றுக் கொடுத்து திரு குடும்பமாய் வாழக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.